இயல் மூன்று முதல் பாடம் புலி தங்கிய குகை. புலி தங்கிய குகை இது எழுதுனது காவற்பெண்டு. இந்த காவற்பெண்டு இவங்க யாருன்னா சங்க காலத்து பெண் புலவரில் ஒருத்தவங்க. இவங்க கோப்பெரு நற்கிள்ளி அவரோட செவிலித்தாய். இது மனப்பாட பாட்டு, ஸோ பார்த்துக்குங்க. சொல்லும் பொருளும் பாடலும் பொருளையும் வாசித்துக்குங்க. நூல் வழிக்கு போயிடலாம். காவற்பெண்டு, ஸோ இவங்க சங்ககால பெண் புலவர்களில் ஒருவர். அடுத்து சோழ மன்னன் நற்கிள்ளி, சோழ மன்னன் நற்கிள்ளி அவங்களோட செவிலித்தாய். நற்கிள்ளி இவரோட இவரோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இவர் தான் இந்த வேள்வி பீடம் அப்புறம் இந்த வேத யாகங்கள்லாம் நடத்தியிருப்பார். ஸோ ஹிஸ்ட்ரியில் நம்ம அதை பார்க்கலாம். அடுத்து சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டது. அப்போ சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருள கருப்பொருளாக கொண்ட நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா புலி தங்கிய குகை. இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் புறநானூரில் இடம்பெற்றுள்ளது. அப்போ இவங்களோட ஒரே ஒரு பாட்டு மட்டும் புறநானூரில் இருக்குது. யார் அப்படின்னா காவற்பெண்டு எழுதின பாட்டு. அடுத்து புறநானூறு. புறநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. அடுத்து பண்டைய கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் நூல். அப்போ வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் இதை பற்றி சொல்கிற நூல் எதுனா புறநானூறு. அடுத்து புக் பேக் கொஸ்டின்ஸ், இதை நீங்களே நோட் பண்ணி பாருங்கள். இந்த பாடம் அவ்வளோதான். அடுத்து செகண்ட் படம் பாஞ்சை வளம். இது வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் அப்படின்ற தொகுப்புலேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. எந்த எந்த நூல் அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல், அதுலேருந்து பாஞ்சை வளம் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது எழு எழுதுனது யார் அப்படின்னா நா வானமாமலை. இது எழுதுனது நா வானமாமலை. அந்த நாட்டோட எவ்வளோ செழிப்பாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துருப்பாங்க. செல்வ செழிப்பாக இருந்தது எப்படி இருந்துச்சு, அவர் ஆட்சியில் எந்த மாதிரிலாம் நல்லதுனா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சொல்லும் பொருளும் இந்த சொல்லும் பொருளை நோட் பண்ணிக்கோங்க. புக் பேக் கொஸ்டின். பொக்கிசம் அப்படின்னா செல்வம். இது புக் இதெல்லாமே புக் பேக் கொஸ்டின் நான் சொல்கிறது எல்லாமே. சாஸ்தி அப்படின்னா மிகுதி, விலை ரொம்ப சாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த சாஸ்தி அப்படின்னா மிகுதி. விஸ்தாரம் அப்படின்னா பெரும்பரப்பு. சிங்காரம் அப்படின்னா அழகு. பரினா குதிரை நமக்கு தெரியும். வாரணம் அப்படின்னா யானை. ஓகே, அடுத்து டைரெக்டாக நூல்வெளிக்கு போயிடலாம். பாடலின் பொருளை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. கட்டபொம்மன் கதைப்பாடல்கள் நிறையா வடிவத்தில் இருக்குது. பட் நம்ம கொடுத்த அந்த பாடப்பகுதி எதுனா நா வானமாமலை அவர் தொகுத்த வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் அப்படின்ற நூல்லேருந்து கொடுத்துருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல். அடுத்து புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பாடம் தேசியம் காத்த செம்மல். யார் அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஸோ தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு இந்த தேவரை சொன்னது யார் அப்படி யார் அப்படின்னா அவர் திருவிக்கா. ஸோ அவரை சொன்னது திருவிக்கா.
இதில் தேசியம் உடல் தெய்வீகம் உயிர் அப்படின்னு கருதி வாழ்ந்தவர் யாருன்னா பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர். இவரை சுத்த தியாகி அப்படின்னு சொன்னது யாருன்னா தந்தை பெரியார். அப்போ சுத்த தியாகி அப்படின்னு தேவரை சொன்னது யார் அப்படின்னா தந்தை பெரியார். அடுத்து இளமை காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பது. அப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. ஸோ அதனால தான் இவரை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னு சொல்கிறாங்க. அவரோட பெற்றோர்கள் யார் அப்படின்னா உக்கிரபாண்டிய தேவர், இந்திராணி. உக்கிரபாண்டிய தேவர், இந்திராணி. அடுத்து அவர் தொடக்க கல்வி கமுதியில் தான் பயிலுவார். பட் அந்த ஊரில் பிளேக் நோய் பரவிடும். அதனால் அவர் படிப்பு பாதியிலே நின்றும். ஸோ எங்கே தொடக்க கல்வி அப்படின்னா கமுதி. எதனால் அவர் நின்றுவார் அப்படின்னா பிளேக் நோய் பரவுனால. அடுத்து பல்துறை ஆற்றல். அவருக்கு தமிழ், இங்கிலீஷ் இந்த ரெண்டு லாங்குவேஜுமே நல்லா தெரியும். அந்த தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜுமே நல்லா சொற்பொழிவாற்றிருக்காரு. அடுத்து இவருக்கு சிலம்பு, குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம், மருத்துவம் இதெல்லாமே தெரிஞ்சிருக்கு. இது ரெண்டுமே புக் பேக் கொஸ்டின். அவருக்கு என்ன லாங்குவேஜ் தெரியும்? அப்புறம் அவர் சிலம்பு, குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம், மருத்துவம் இந்த மாதிரி பல துறைகள் அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் விருதுநகரில் போட்டியிட்ட காமராஜர். அப்போ அந்த காமராஜர் போட்டியிடுறப்ப நகராட்சிக்கு வரி செலுத்தியவர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற நிலை இருந்தது. எனவே முத்துராமலிங்க தேவர் ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி காமராஜர் பெயரில் வரி கட்டி அவரை தேர்தலில் போட்டியிட வைத்தார். ஸோ அது யாருன்னு கேட்கலாம். முத்துராமலிங்க தேவர் காமராஜர் போட்டியிடறதுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எந்த பகுதி அப்படின்னா விருதுநகர். அடுத்து விடுதலை போராட்டத்தில் பங்கு. வாய்ப்பூட்டு சட்டம் ரெண்டு பேர்த்து போட்டாங்க. வடக்கு பக்கம் திலகருக்கும் பாலகங்காதர திலகர், தெற்கு பக்கம் முத்துராமலிங்க தேவருக்கும் போட்டாங்க. அந்த வாய்ப்பூட்டு சட்டம் எதுக்கு அப்படின்னா மேடைகளில் அரசியல் சம்மந்தமாக எதுவும் பேசக்கூடாது, மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது, அதுக்காக போடுறதான் இந்த வாய்ப்பூட்டு சட்டம். அடுத்து அப்படி சொன்ன மாதிரி தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு தேவர் சொன்னது யாருன்னா திருவி கல்யாண சுந்தரம். தேசியம் காத்த செம்மல் அப்படின்னா யாருன்னா தேவர் அப்படின்னு அவரை சொன்னது யார் அப்படின்னா திருவிக்கா. அடுத்து நேதாஜியுடன் தொடர்பு. வங்கசிங்கம் யார் அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். வங்கசிங்கம் நேதாஜி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவர் காங்கிரஸ்லேருந்து விலகிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் விலகுவார். விலகிட்டு ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிப்பார். ஸோ ஆரம்பிக்கிறப்ப முத்துராமலிங்க தேவர் அழைப்பை எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் செப்டம்பர் ஆறாம் நாள் மதுரைக்கு வராரு. யார் அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அடுத்து இந்திய தேசிய இராணுவத்தில் இணையறதுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் யார்கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பார் அப்படின்னா தேவர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பார். அப்புறம் தேவர் அவர் நடத்தின வார இதழ் எது அப்படின்னா நேதாஜி. அப்போ இந்த நேதாஜி அப்படிங்கிற வார இதழை நடத்தின யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். அடுத்து தெரிந்து கொள்வோம் இந்த பாக்ஸ் பார்க்கலாம். பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவர் நினை நினைவிடத்தில் தோன்றி மறைந்த அக்டோபர் முப்பதாம் நாள், அவரோட பிறந்த நாளும் அக்டோபர் முப்பது, இறந்த நாளும் அக்டோபர் முப்பது. ஸோ அப்போ தமிழக அரசின் சார்பாக விழா எடுக்கிறாங்க. தமிழக சட்டமன்றத்தில் அவரோட படம், தமிழக சட்டமன்றத்தில் அவரோட திருவுருவ படம் படமும் சென்னை அரசு சிலையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்திய நாடாளுமன்றம் அந்த நாடாளுமன்ற வளாகத்தில் சிலை வச்சுருக்காங்க இந்திய அரசு. அடுத்து இந்திய அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தபால் தலை வெளியிடப்பட்டது. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்து பேச்சாற்றல். சாயல்குடி அப்படின்ற பகுதியில் விவேகானந்தரோட பெருமையை பற்றி ஒரு மூணு மணி நேரம் பேசியிருக்காரு. ஸோ அந்த பேசினை பார்த்து பார்த்து க நம்ம பெருந்தலைவர் காமராஜர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது போன்ற ஒரு பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ சாயல்குடின்ற பகுதியில் விவேகானந்தர் பற்றி மூணு மணி நேரம் பேசியிருக்காரு தேவர். ஸோ அதை பார்த்து காமராஜர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது போன்ற ஒரு பேச்சை இதுவரை நான் கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இவரை தென்னாட்டு சிங்கம் அப்படின்னு சொன்னது யாருன்னா அண்ணா. தென்னாட்டு சிங்கம் அப்படின்னு சொன்னது அண்ணா. அடுத்து அந்த கோட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துங்க. முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது, உதடுகளிலிருந்து அல்ல. உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மையான பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவர் வழக்கம் அப்படின்னு சொன்னது யாருன்னா ராஜாஜி. அடுத்து இவரோட ஆங்கில பேச்சு விட்டல் பாய் அண்டு வல்லபாய் பட்டேல் இந்த மாதிரியான மேதைகள் பேச்சுக்கு இணையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னது எதுனா ஒரு வட இந்திய இதழ். அந்த இதழ் பேர் கொடுக்கல, பட் ஒரு வட இந்திய இதழ் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா விட்டல் பாய் அடுத்து வல்லபாய் பட்டேல் இவங்களோட பேச்சுக்கு நிகராக இருந்துச்சு முத்துராமலிங்க தேவர் பேசுனது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தேர்தல் வெற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுர அரசர் யாருன்னா சேதுபதி. சேதுபதிக்கும் தேவருக்கும் போட்டி நடக்கும். அதில் இவர் ஜெயிச்சிருவார், தேவர் ஜெயிச்சிருவார். அதே மாதிரி பொப்புலி அரசர் அவரை எதிர்த்து we we கிரி அவரும் போட்டிட்டு இருப்பார். அதில் we we கிரி ஜெயிச்சிருப்பார். அது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, லண்டனில் பாரிஸ்டருக்கு படித்த T K sorry K T K Thangamani, இந்த கேடிகே தங்கமணி இவர் என்ன சொல்வார் அப்படின்னா, இந்திய தேர்தலில் ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து போட்டியிட்ட தேவர் அவர்களின் வெற்றியும் பொப்புலி அரசரை எதிர்த்து போட்டியிட்ட we we கிரி அவர்களின் வெற்றியும் இந்திய மாணவர்கள் எதிர்பார்த்திருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் போட்டியின்றி ஜெயிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சட்டமன்றத்திலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பாராளுமன்றத்திலையும் வெற்றி பெற்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அவர் உடல்நல குறைவாக இருந்தாலுமே பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அதான் சொல்கிறாங்க. அடுத்து குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு. குற்றப்பரம்பரை சட்டம் பிரிட்டிஷ்காரங்க அதிகமான ஜாதி மேலே போட்டிருந்தாங்க இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை. இந்த குற்றப்பரம்பரை சட்டம் என்னென்ன அப்படின்னா, இப்போ நைட் நேரம் வெளியில் யாரும் போகக்கூடாது, இந்த மாதிரி நிறையா ரொம்ப ஒடுக்குமுறைகளாக இருந்துச்சு. ஸோ அதை எதிர்த்து போராடினது நிறைய பேர் போராடிருக்காங்க. அதில் முக்கியமான ஒருத்தவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் மே பன்னெண்டு பதிமூணில் கமுதியில் குற்றப்பரம்பரைக்காக அதை எதிர்த்து எதிர்ப்பு மாநாடை நடத்தியிருக்காரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் அந்த சட்டம் நீக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஆலய நுழைவு போராட்டம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே எல்லாரும் போகக்கூடாது, ஒரு சிலர் மட்டும்தான் போகணும் அப்படின்னு முன்னாடி இருந்துச்சு. ஸோ அப்போ அதை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதாம் நாள் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதாம் வருஷம் ஜூலை எட்டாம் நாள் மதுரை வைத்தியநாத ஐயர் அவர் கோவில் நுழைவு போராட்டம் நடத்தியிருக்காரு. அதுக்கு முத்துராமலிங்க தேவரும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அடுத்து முத்துராமலிங்க தேவரின் சிறப்பு பெயர்கள்: தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிர பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை. ஸோ இதெல்லாமே இவரோட வேறு பேர்கள். இந்த இதை மட்டும் நல்லா பார்த்துங்க. இந்து புத்த சமய மேதை அப்படின்னோடனே நம்ம சிங்காரவேலர் அந்த மாதிரி போட்டுறக்கூடாது, முத்துராமலிங்க தேவர் தான். அடுத்து ஜமீன் விவசாயிகள் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்காரு. என்ன சங்கம் அப்படின்னா ஜமீன் விவசாயிகள் சங்கம் உருவாக்கி விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவரோட முப்பத்தி ரெண்டரை ஏக்கர் பரப்பை உழவர் உழவர்களுக்காக அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்குமே பங்கிட்டு கொடுத்துருக்காரு. அடுத்து பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலை அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காரு. பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலை. ஸோ அதைப்படி விவசாயிகள் விளைபொருட்கள் சரியான விலை கிடைக்க செய்தார். அடுத்து தொழிலாளர் தலைவர், அது கீழே பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் மதுரையில் இருபத்தி மூணு தொழிலாளர் சங்கம் இருந்துச்சு. அந்த மதுரையில் இருபத்தி மூணு தொழிலாளர் சங்கத்துக்குமே இவர் தான் தலைவராக இருந்திருக்காரு. முத்துராமலிங்க தேவர் தான் தலைவராக இருந்திருக்காரு. மதுரையில் இருந்த நூற்பாலை ஒன்றில் போராட்டம் நடந்திருக்கு. ஸோ அதில் பா ஜீவானந்தம் அவர் கூட சேர்ந்து இவரும் அந்த போராட்டத்தில் கலந்துட்டு இருக்காரு. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அடுத்து அதுக்காக அவர் ஜெயிலுக்கும் போயிருக்காரு. ஏழு திங்கள் ஏழு திங்கள் சிறை தண்டனை. அப்புறம் உழவர்கள் நலன் காக்க ராஜபாளையத்தில் மிகப்பெரிய மாநாடு நடந்திருக்கு. இப்போ உழவர் நலன் காக்க ராஜபாளையம் மாநாடு அது இவர் தான் நடத்தியிருக்காரு. அப்புறம் பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து சிறைவாசம், அதை பற்றி பார்க்க போகிறோம். இவர் அலிப்பூர் சிறை, அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர் இந்த மாதிரியான சிறைகள்லாம் இருந்திருக்காரு. அப்புறம் செகண்ட் வேர்ல்டு வார், இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு நடந்திருக்கும். ஸோ நடந்தப்போ மத்திய பிரதேசத்தில் இருக்கிற தாமோ அப்படின்ற சிறையில் இராணுவ சிறையில் அடைக்கப்பட்டார். அப்புறம் அந்த போர் அந்த போர் முடிஞ்ச பிறகு தான் இவரை விடுதலை பண்ணியிருக்காங்க. தெரிந்து கொள்வோம். இந்த பாக்ஸை பார்க்கலாம். இவர் வாழ்ந்த நாட்கள் இருபதாயிரத்தி எழுபத்தஞ்சு. இவர் சிறையில் கழித்த நாட்கள் நாலாயிரம். அஞ்சில் ஒரு பங்கு இவர் சிறையிலே கழிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் இவர் பர்மா போயிருக்காரு. ஸோ பர்மா போகிறப்ப அங்கே இருந்த புத்த பிட்சுகள் புத் புத்த பிட்சுகளில் இருக்கிற பெண்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த சிவப்பு கம்பளை விரிக்கிற மாதிரி அவங்களோட முடியை வச்சே விரிச்சிருக்காங்க. அதில் நடந்து வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இப்போ இவர் தான் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் நடக்கக்கூடாது, அதெல்லாம் தப்பு, பெண்களை இழிவாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதான் சொல்லியிருப்பாங்க. இதை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து விவேகானந்தரோட தூதர் யாருன்னா தேவர் தான். நேதாஜியோட தளபதி யார் அப்படின்னா தேவர் தான். இவர் இறந்த ஆண்டு எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அக்டோபர் முப்பது. இந்த பாடம் அவ்வளோதான். புக் பேக் கொஸ்டின்னு நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். டூ மார்க் ஃபைவ் மார்க் எல்லாத்தையுமே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து கப்பலோட்டிய தமிழர். இந்த கப்பலோட்டிய தமிழர் இது கடற்கரையினிலே அப்படின்ற புக்கில் தான் நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த கப்பலோட்டிய தமிழர் யாரை பற்றி சொல்கிறாங்கன்னா வஉசி சிதம்பரம், வஉசி அப்படின்னு அழைக்கப்படுற வஉ சிதம்பரனார். இந்த டாபிக் எழுதுன யார் அப்படின்னா சொல்லின் செல்வர் அப்படின்னு அழைக்கப்படுற ராபி சேதுப்பிள்ளை. ஓகே, இந்த பாடத்துக்குள்ளே போகலாம். தென்னாட்டு துறைமுகம் எதுனா கொற்கை. தென்னாட்டு துறைமுகம் கொற்கை பெருந்துறை. ஸோ கொற்கை யார் கீழே இருந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாண்டியர்கள் கீழே இருந்துச்சு. பாண்டியர்னாவே மீன் கொடி தான். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் அப்படின்னு சொன்னது வள்ளுவர். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் அப்படின்னு சொன்னது வள்ளுவர். அடுத்து சுதேச கப்பல் கம்பெனி அப்படின்னு ஒன்று ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த சுதேச கப்பல் கம்பெனியோட தலைவர் யார் அப்படின்னா பாண்டித்துரையார். ஸோ பாண்டித்துரையார் தலைவர். அடுத்து இந்த கம்பெனி வெள்ளோட்டம் பார்ப்பதற்காக அந்த கப்பலை கொழும்புத்துறையை நோக்கி அனுப்பிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே ஓடும் அப்படின்னா தூத்துக்குடி டு கொழும்பு வரைக்கும் போகும் இந்த கப்பல். இது ஹிஸ்ட்ரியில் நம்ம பார்ப்போம் பார்ப்போம் லாவோ கோலியா காலியா அப்படின்னு ரெண்டு கப்பல் இருக்கும். அடுத்து இந்த சுதேச கம்பெனியிலேருந்து வேலையிலேருந்து நின்னீங்கன்னா உங்களுக்கு நூறாயிரம் ரூபாய் தரோம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பட் இவர் அது வேணான்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேர்ந்துருவார். இதை விட்டு விலக மாட்டார். யார் அப்படின்னா நம்ம கப்பலுடைய தமிழர் வஉசி. அடுத்து இது ரொம்ப ஃபேமஸான கோட்ஸ், சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொன்னது பாலகங்காதர திலகர். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தில அதை அடைந்தே தீருவேன் சொன்னது திலகர். அடுத்து பாரதி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநிலத்தையே சாரி எங்கள் மாநிலத்தாயை வணங்குவதும் என்போம். வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குவதும் என்போம். அடுத்து தெரிந்து கொள்வோம். இந்த பாக்ஸ் பார்க்கலாம். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும் அப்படின்னு சொன்னது யாருன்னா சிதம்பரனாருக்கு இரட்டை வழக்கு அளித்த நீதிபதி பின்ஹேவின். நீதிபதி பின்ஹேவின்.
அடுத்து இவர் கோவை சிறை, கண்ணனூர் சிறை இங்கெல்லாம் இருந்திருக்காரு. அவர் சிறையில் இருந்தப்போ தொல்காப்பியம் தொல்காப்பியம் படித்து தொல்லை எல்லாத்தையும் மறந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னிலே கற்று என் இன்னல்களை வென்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஆங்கிலத்தில் எழுதின மனம்போல் வாழ்வு யாருன்னா ஆலன். இப்போ இங்கிலீஷில் எழுதின ஆலன் அவரோட மனம் போல் வாழ்வு அப்படின்ற புக்கை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு, மொழிபெயர்த்திருக்காரு. அப்புறம் அவர் எழுதின இரு சிறுநூல்கள் எழுதின மெய்யறிவு மெய்யறம். அப்போ மெய்யறிவு மெய்யறம் மெய் அறம் இது எழுதுன யார் அப்படின்னா வ உ சி. அடுத்து நூல்வழி சொல்லின் செல்வர் அப்படின்னு அழைக்கப்படுற ராபி சேதுப்பிள்ளை. இவர் செயலிக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தார். அடுத்து தமிழ் இன்பம் என்ற நூலுக்காக சாகித்ய விருது வாங்கியிருக்காரு. தமிழ் இன்பம் நூலுக்காக சாகித்ய விருது. சாகித்ய விருது பெற்ற முதல் நூல் எதுனா இதுதான், தமிழ் இன்பம் தான். அடுத்து ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே தமிழ் விருந்து தமிழகம் ஊரும் பெரும் மேடை பேச்சு இதெல்லாமே அவர் எழுதின நூல். ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே தமிழ் விருந்து தமிழகம் ஊரும் பேரும் மேடை பேச்சு. இந்த தமிழகம் ஊரும் பேருங்கிறது நம்ம சிலபஸில் இருக்குது, நல்லா பார்த்துக்குங்க. எழுதுன யாருன்னா சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. ஓகே, அடுத்து இலக்கணம் பார்க்கலாம். வழக்கு. எழுத்திலும் பே பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை வழக்கு. எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை வழக்கு. ஸோ இந்த வழக்கை ரெண்டு ப ரெண்டாக பிரிக்கிறாங்க. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு இயல்பு வழக்கை மூணாக பிரிக்கிறாங்க. இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. ஸோ இலக்கணமுடையது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இலக்கணமுடையது நிலம், மரம், வான், எழுது. இந்த மாதிரி இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைஞ்சால் இது இலக்கணமுடையது. அடுத்து இலக்கண போலி. இலக்கண போலி என்னென்னா இல் முன், இல்லத்தோட முற்பகுதி அப்படின்னு தான் சொல்லணும். பட் நம்ம அதை முன்றில் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படி மாற்றி சொல்கிறோம். அதே மாதிரி கிளை நுனின்னு தான் சொல்லணும், பட் நுனி கிளை அப்படின்னு சொல்கிறோம். இவ்வாறு இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணம் உடையது போலவே ஏற்றுக்கொள்வது இலக்கண போலி. ஸோ இலக்கணம் மாதிரி இல்லைனாலும் ஸோ நம்ம ஏற்றுக்கிறோம் இலக்கணம்னு, அதான் இலக்கண போலி. அடுத்து இலக்கண போலி பெரும்பாலும் சொற்களின் முன்பின் பகுதியில் இடம் மாறி வருவதை குறிக்கும். எனவே இலக்கண போலியை முன்பின்னாக தொடக்க போலின்னு சொல்லலாம். அப்போ இலக்கண போலியோட இன்னொரு பேர் எதுன்னா முன் பின்னாக்க தொ சாரி முன் பின்னாக தொக்க போலி. அதுக்கு எடுத்துக்காட்டு புறநகர், கால்வாய், தசை, கடைக்கண். இப்போ நகர்ப்புறம் தான் சொல்லணும், பட் புறநகர் சொல்கிறோம். அதே மாதிரி வாய்க்கால் தான் சொல்லணும், கால்வாய்ன்னு சொல்கிறோம். சதைக்கு பதிலாக தசைன்னு சொல்கிறோம். கண் கடைன்னு சொல்லணும், பட் கடைக்கண் சொல்கிறோம். அடுத்து வாயில், வாசல். இல்லத்துக்குள் நுழையும் நுழையும் வழி இல்லாய். ஓகே, அந்த இல்லத்துக்குள்ளே நுழையிறப்ப அதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்கிறோம், இல்லத்தோட வாயில் பகுதி. அந்த இல்லத்தோட வாயில் பகுதியை நம்ம இல்வாய் அப்படின்னு சொல்கிறோம். பட் அப்படி இல்வாயின்னு சொல்லாமல் இலக்கண போலிப்படி வாயில், ஸோ வாயில் அப்படின்னு அழைக்கிறோம். அதான் சொல்கிறாங்க. அந்த வாயில் நம்ம இப்போ பேச்சு வழக்கில் வழக்கில் வாசல் அப்படின்னு மறு மாறிடுச்சு.
அடுத்து மூணாவது டைப் மருவு. மருவு அப்படின்னா இப்போ தஞ்சாவூர், அதாவது தஞ்சைனும் திருநெல்வேலியை நெல்லை அப்படின்னு நம்ம சுருக்கி சொல்கிறோம். ஸோ அது மாதிரி அந்த இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வர்றதா மருவு. இப்போ கோயம்புத்தூர் அப்படின்னா கோவை. அதேமாதிரி குடந்தை, எந்தை, போது, சோழநாடை சோநாடு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாமே மருவு. அடுத்து தகுதி வழக்கு பார்க்க போகிறோம். தகுதி வழக்கு மொத்தம் மூணு வகை. ஒரு சொல்லுக்கு மாறாக வேறொரு சொல்லை பயன்படுத்துவது தான் தகுதி வழக்கு. ஒரு சொல்லுக்கு மாறாக வேறொரு சொற்களை வேறொரு தகுதியான சொற்களை பயன்படுத்துவது தகுதி வழக்கு. இது என்னென்ன வகை அப்படின்னா இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. ஓகே, ஃபஸ்ட்டு இடக்கரடக்கல் பார்க்கலாம். இடக்கரடக்கல் பிறரிடம் வெளிப்படையாக சொல்ல சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூடு கூறுவது இடக்கரடக்கல். அதோட எடுத்துக்காட்டு பாருங்கள். கால் கழுவி வந்தான், குழந்தையை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தேன். ஸோ இதெல்லாமே இடக்கரடக்கல். அடுத்து மங்களம். மங்களம் பார்க்கலாம். செத்தார் அப்படின்னு சொல்லாமல் துஞ்சினார் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்லாங்க. அப்போ செத்தார்னு சொல்லாமல் துஞ்சினார் அல்லது இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அமங்கலமான சொல்ல மங்களமாக சொல்கிறது தான் மங்களம். இதெல்லாமே அதுக்கு எடுத்துக்காட்டு. ஓலை அப்படின்னா திருமுகம், கருப்பாடு அப்படின்னா வெள்ளாடு, விளக்கை அணை அப்படின்னா விளக்கை குளிரவை, சுடுகாடு அப்படின்னா நன்காடு. அடுத்து குழுவுக்குறி. குழுவுக்குறி அப்படின்னா என்னென்னா சிலர் மட்டுமே சிலருக்கு மட்டுமே அது தெரியும். சிலர் மட்டுமே தங்களுக்குள் உள்ள செய்தி சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் அது குழுவுக்குறி. எடுத்துக்காட்டுன்னா பொன்னை பறி அப்படின்னா பொற்கொள்ளர் பயன்படுத்துவது. அதே மாதிரி ஆடையை காரையனல் அப்படி சொல்கிறது யானை பாகர் பயன்படுத்துவது. அப்போ பொன்னை பறிங்கிறது பொற்கொள்ளர் யூஸ் பண்ணுறது, ஆடையை காரை அப்படின்னு சொல்கிறது யானை பாகர் பயன்படுத்துவது. அடுத்து இந்த தெரிந்து கொள்வோம் பார்க்கலாம். நாகரிகம் கருதி நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுவதில் இடக்கரடக்கல். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களாக பயன்படுத்துவது மங்களம். அடுத்து பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுவது குழுவுக்குறி. ஓகே, அடுத்து இப்போ போலி. போலி பற்றி பார்க்கலாம். அறம் செய்ய விரும்புன்னு சொன்னது ஔவையார். அறம் செய்ய விரும்பு ஔவையார். அறன் வலியுறுத்துதல் என்பது திருக்குறள். அறன் வலியுறுத்தல் அப்படின்னு திருக்குறள் அதிகாரத்தில் ஒன்று. அடுத்து சொல்லின் முதலோ இடை முதலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து இடம்பெற்று வருவது போலி. போலி அப்படின்னா போல இருத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. போலிங்கிறது மூணு வகை: முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. முதற்போலி அப்படின்னா முதல் எழுத்துல மாறும். இப்போ பசல் அப்படின்னா பைசல், மஞ்சு அப்படின்னா மைஞ்சு, மயல் அப்படின்னா மையல். அடுத்து இடைப்போலி அப்படின்னா இடையில இருக்கிற எழுத்து. அமைச்சு அப்படின்னா அமைச்சு, இளஞ்சி அப்படின்னா இளைஞ்சி, அரையர் அப்படின்னா அரையர். இந்த மாதிரி இடையில இருக்கிற எழுத்து மாறி வர்றது இடைப்போலி. அடுத்து கடைப்போலி.
கடைப்போலினா அகம் அப்படின்னா அகன், நிலம் அப்படின்னா நிலன், முகம் அப்படின்னா முகன், பந்தல் அப்படின்னா பந்தர், சாம்பல் அப்படின்னா சாம்பர். அக்னி பொருட்களின் இறுதியில் நிற்கும் மகர எழுத்திற்கு பதிலாக நகர கடைப்போலியாக வருகிறது. அக்னி பெயர்களில் இறுதியில் நிற்கும் மகர எழுத்திற்கு பதிலாக நகரம் கடைப்போலி வருகிறது. லகர எழுத்திற்கு பதிலாக ரகரம். ஸோ மாக்கு பதிலாக நா, லாக்கு பதிலாக ராவா வருது. அடுத்து முற்றுப்போலி. ஐந்து அப்படிங்கிறத ஐந்து அப்படிங்கிறத அஞ்சு, இந்த மூணு எழுத்துமே மாறி வருது. ஸோ இந்த மாதிரி வர்றதான் முற்றுப்போலி. இந்த இந்த லைனை பாருங்கள். ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் வருவது முற்றுப்போலி. ஓகே, இலக்கணம் அவ்வளோதான். அடுத்து புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். தெய்வீகத்தையும் தேசத்தையும் தமது இரு கண்களாக கருதியவர் முத்துராமலிங்க தேவர். இது நோட் பண்ணிக்கோங்க. அதுமாதிரி தொல்காப்பியத்தை படித்து தொல்லையெல்லாம் மறந்தேன் சொன்னது நம்ம கப்பலுடைய தமிழர் வ உ சி. அடுத்து ஒரு தொடரில் மூன்று பகுதிகள் இருக்கும். அது என்னென்ன அப்படின்னா எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள். எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள். ஒரு தொடரில் யார், எது, எவை எனும் வினாக்களுக்கு விடையாக அமைவது எழுவாய். அப்போ யார், எது, எவை அதுக்கு வினாவை அந்த வினாக்கு விடையாக அமைவது எழுவாய். எக்ஸாம்பிள் என்னென்னா நீலன் பாடத்தை படித்தான், பாரி யார், புலி ஒரு விலங்கு, இதெல்லாமே எழுவாய். அடுத்து ஒரு தொடரை வினை, வினா, பெயர் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடித்து வைப்பது பயனிலை. கரிகாலன் கல்லணையை கட்டினார், கரிகாலன் யார், கரிகாலன் ஒரு மன்னன், இதெல்லாமே பயனிலை. அடுத்து யாரை, எதை, எவற்றை அந்த மாதிரியான வினாக்களுக்கு விடையாக வர்றது செய்யப்படு பொருள். இந்த செய்யப்படு பொருள் அதுக்கு எடுத்துக்காட்டு நான் கவிதையை படித்தேன். அடுத்து என் புத்தகத்தை எடுத்தது யார், அடுத்து நெல்லிக்கனியை தந்தவர் அதியமான், இதெல்லாமே செய்யப்படு பொருளுக்கு எடுத்துக்காட்டு. இந்த பாடம் அவ்வளோதான். அடுத்து இது எல்லாத்தையுமே நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ மூதறிஞர் அப்படின்னா ராஜாஜி, வீரமங்கைனா வேலுநாச்சியார், பாஞ்சாலங்குறிச்சியின் வீரம் அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், கொடிக்காத்தவர் திருப்பூர் குமரன், எளிமையின் இலக்கணம் காமராஜர், தில்லையாடி வள்ளியம்மை, கப்பலோட்டிய தமிழர் வ உ சி, பாட்டுக்கொரு புலவன் பாரதி, விருதுப்பட்டி வீரர் காமராஜர், கள்ளுக்கடை மறியல் பெண்மணி யாருன்னா நாகம்மை, பெரியாரோட ஒய்ஃபு. அடுத்து மணியாச்சியின் தியாகி வாஞ்சிநாதன், அதான் வாஞ்சி மணியாச்சின்னு சொல்கிறாங்க. மூணாவது இயல் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த இயல் பார்க்கலாம்.